கடந்த மூன்று ஆண்டுகளாக கடுமையான மன அழுத்தத்தையும் நம்பிக்கை இழப்பையும் சந்தித்திருக்கின்றாயா? உறவுகள் உனது நம்பிக்கையை மோசமாக பயன்படுத்தி இருக்கின்றார்களா? உன்மேல் குற்றம் இல்லை என்றாலும் நீதிக்காக காத்திருக்க வேண்டிய சூழ்நிலை வந்திருக்கின்றதா? எதற்காகவும் நீ தவறு செய்யவில்லை. ஆனால் பிராப்தம் உன் பொறுமையை சோதித்தது. அருமையான வாய்ப்புகள் உன்னை விட்டு போனது. காரணம் இல்லாமல் ஒதுக்கப்பட்டாய். எவ்வளவோ கனவு கண்டாய். ஆனால் பல விஷயங்கள் திடீரென தகர்ந்தது. இவையெல்லாம் உன்னை உடைத்தது போல இருந்தாலும் உண்மையில் உன்னை இவை எல்லாமே வடிவமைத்திருக்கின்றது என்பதை மறந்து விடாதே. வாழ்க்கையின் முதல் பருவம் தாமதத்தின் பரிசோதனை என்றால் உண்மையின் சோதனை அது என்பதை தெரிந்து மட்டும் வைத்துக்கொள். தற்போது உன்னுடைய உள்ளத்தில் மாறுபட்ட உணர்வுகள் இருக்கின்றது. ஒரு பக்கம் நம்பிக்கை, இன்னொரு பக்கம் ஏமாற்றத்தினுடைய ஞாபகம். திடீரென பல பழைய கனவுகள் மீண்டும் நினைவுக்கு வருகின்றது. உன் வாழ்க்கையில் புல சில புதிய வாய்ப்புகள் உருவாக தொடங்கி இருக்கின்றது. ஆனாலும் இன்னும் ஏதோ ஒரு தயக்கம். சுய நம்பிக்கையை நம்பிக்கையாக மாற்றக்கூடிய தருணம் இப்பொழுது வந்திருக்கின்றது. நீ தேடி வந்த மனிதர்களில் சிலர் இப்பொழுது உன்னை தேடி வர இருக்கின்றார்கள். உன் முயற்சிகள் எதுவாக இருந்தாலும் அது பயனை பெறும். சாமானியமான நேரத்தில் அற்புதமான மாற்றம் இப்பொழுது நிகழக்கூடிய பருவத்தில் நீ வந்து விட்டாய். உன் துன்பங்கள் நீங்கும் முன் அவை உனக்கு பாடத்தை சொல்லிக் கொண்டிருக்கும். அந்த பாடத்தை இப்பொழுது நீ கற்றிருப்பதால் அனைத்து துன்பங்களும் உன்னை விட்டு நீங்கிவிடும். கவலை கொள்ளாதே. இனி நடக்கப் போவதை சொல்கின்றேன். சரியாக நாற்பத்தி எட்டு நாளைக்குள்ளேயே மிகப்பெரிய திருப்பம் உன்னுடைய வாழ்க்கையில் வந்தே தீரும். நீ எதிர்பார்த்த அந்த செய்தி உன்னை தேடி வரும். அது உன் மனதை கண்மூடித்தனமாக மகிழ செய்யக்கூடியதாக இருக்கும். நீ இழந்ததை விட சிறந்தது திரும்ப வரும். இரட்டிப்பான வெற்றியாக மாறி உன்னுடைய குடும்பத்திற்கும் உன் மனதிற்கும் நிம்மதி அது கொண்டு வந்து சேர்க்கும். இனி நீ பயப்பட வேண்டியது இல்லை. நீ துவங்க விரும்பும் ஒரு முயற்சி அது மிகவும் வெற்றியை தான் பெறும். உன் வாழ்க்கையில் நுழைய போகின்ற அந்த புதிய மனிதர் ஒரு புது ஒளியை கொண்டு வருவார். அதிர்ஷ்டம் நேரடியாக உன் வீட்டு வாசலில் வந்துவிடும். இந்த மாதம் முடிவதற்குள்ளே பல அதிசயங்கள் உன் வாழ்வில் நடக்கும். உன்னுடைய பகைவர்கள் எல்லாம் மௌனம் ஆவார்கள். அவர்கள் செய்த தவறுகளை அவர்கள் தானாக உணர்ந்து திருந்துவார்கள். நீ நம்பியவைகளில் ஒன்று இந்த வருடத்தில் உண்மையாக உனக்கு நடந்தே தீரும். உன்னுடைய புதிய வாழ்க்கையினுடைய தொடக்கம். அதனால்தான் உன் பிறந்த தேதியை தோற்று இப்பொழுது உள்வந்து என் வாக்கை கேட்டுக்கொண்டிருக்கின்றாய். கருணை சுடற்கதிர் இப்பொழுது உன்னுடைய வாழ்க்கையில் பதிந்து விட்டது. உன் வாழ்க்கையில் பல நன்மைகளை கிடைக்கும் என்று இப்பொழுது உறுதி செய்து இருக்கின்றேன். ஒவ்வொரு துன்பமும் உன்னை உயர்த்ததான் வந்திருக்கின்றது. உன் வாழ்க்கையின் கதாநாயகன் நீதான். அதை இந்த உலகம் முழுவதும் அறியும். உன் வாழ்க்கை சுகமயமாகும், சந்தோஷமாய் இருக்கும். நீ கேட்டது நிச்சயம் உனக்கு கிடைக்கும். வாராகி தாயே போற்றி என்று தினம்தோறும் சொல். மனதில் என்னை பதிய வைத்து சொல். உன் பிரச்சனைகளை எல்லாம் நான் தீர்த்து விடுவேன். இப்பொழுது நீ அனுபவிக்கும் அந்த பிரச்சனையிலிருந்து சுலபமாக வெளிவந்து விடுவாய்.
நான் உன்னை காப்பாற்றிக் கொண்டிருக்கின்றேன். அத்தனை ஆசைகளையும் நிறைவேற்றியும் தருவேன். எல்லாம் நல்லபடியாக நடக்கும். மனம் வருந்தி நீ சொன்ன அத்தனை பிரார்த்தனைகளும் கோரிக்கைகளும் என் செவியில் கேட்டிருக்கின்றது. அதை நடத்தாமல் நான் எப்பொழுதும் செல்ல மாட்டேன். உன்னோடு தான் இருப்பேன். உனக்கு வேண்டியவற்றை நான் செய்து தருவேன். நல்லது நடக்கும்.